அக்கா, நான் சொல்றத நீ நல்லா கேளு என்று சின்ன மருமகள் பெரிய மருமகளிடம் கிசுகிசுத்தது வீட்டினுள் நுழைந்த சுந்தரத்தின் காதில் விழுந்ததும் சற்று தயங்கி நின்று காதை கூர்மையாக்கினார். நம்ம மாமியார் மாரடைப்புல போய் இதோட நாலு மாசம் ஆயிடுச்சு. அத்தை இருந்தப்போ மாமாவை அவங்களே கவனிச்சுக்கிட்டாங்க. இப்போ நாம தான். நாமும் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படியே அவரையும் கவனிச்சுக்கிட்டு இந்த ஒண்டி குடுத்தனத்தில் வாழுறது? நாமும் மற்றவங்க மாதிரி தனியாக வாழ வேணாமா என்று கேட்டாள் சின்னவள். அதுக்காக நம்ம புருஷனுங்க சம்பாதிக்கிற சம்பாதியத்தில் இந்த டவுனில் நாலாயிரம் அஞ்சாயிரம்னு வாடகை கொடுத்து தனியாக போக முடியுமாடி? இது கவலையுடன் பெரியவள். முடியாதுதான். அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். நம்ம புருஷங்க ரெண்டு பேரும் மாமா கடைக்கு போவாத இந்த நாலு மாசத்துல கடையை நல்லா கவனித்து தொழிலை கற்றுக்கிட்டாங்க. இனி மாமாவோட தயவு இல்லாமலேயே இவங்க சம்பாதிப்பாங்க. அதனால மாமாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்துடலாம்னு சொல்கிறேன் என்று அழுத்தமாக சொன்னாள் சின்னவள். என்ன சொல்ல வர நீ? பெரியவள் புரியாமல் கேட்டாள். ஐயோ, உனக்கு ஒன்றும் புரியாது. மாமாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டா மேல் வீட்டில் வாடகை இருக்கிறவங்கள காலி பண்ணிட்டு நானும் அவரும் குழந்தையுடன் அந்த வீட்டில் தங்கிக்கிறோம். நீ நீயும் மாமாவும் பிள்ளைகளோட இங்கேயே கீழ் வீட்டில் இருந்துக்கோங்க. என்ன புரியுதா? புரியுது. அதுக்கு நம்ம புருஷங்க ஒத்துக்குவாங்களா? கவலையுடன் கேட்ட பெரியவளின் முகம் பார்த்து அது நம்ம கையில தான் இருக்குது என்று அழுத்தமாக சொன்னாள் சின்னவள். சுந்தரம் அவ்விடத்தை விட்டு கவலையுடன் அகன்றார். இரண்டு வாரம் கழித்து ஒரு ஞாயிறு காலை இரண்டு மகன்களும் சுந்தரத்தின் எதிரில் வந்து தயங்கி நின்றார்கள். அவர்கள் தயங்கிய விதத்திலேயே தெரிந்தது மகன்களின் மனது. அப்பா, நாங்க உங்ககிட்ட முக்கியமா கொஞ்சம் பேசணும். அவன் தயங்கிய பேச்சிலிருந்தே என்னவாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டார் சுந்தரம். சொல்லுப்பா என்றார். அப்பா, வந்து எனக்கு ரெண்டு பிள்ளைங்களும் ஆயிடுச்சு, தம்பிக்கும் குழந்தை இருக்குது. அதனால வந்து அவன் மென்று விழுங்கிய வார்த்தையை வெளியே துப்புவதற்குள் சுந்தரம் குரலை கனைத்து கொண்டு பேச்சை ஆரம்பித்தார். ஆமாப்பா, நான் கூட இதை யோசித்தேன். எவ்வளோ காலம்தான் இப்படியே இருக்கிறது? உங்களுக்குன்னு குடும்பம் குழந்தைன்னு ஆயிடுச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் தொழிலையும் நல்லா கவனிச்சுக்கிட்டீங்க. அதனால் பேசாமல் நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் வீடு பார்த்துக்கிட்டு தனி குடித்தனம் போங்கப்பா என்றார். அவர் சொன்னதும் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு தன் மனைவியை பாவமாக பார்த்தார்கள். இப்படி அவர் சொல்லுவார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அது எப்படி மாமா, ஊர் என்ன சொல்லும்? சின்னவள் குரல் வெளிவந்தது. ஊரு நம்ம என்ன செஞ்சாலும் அதற்கு எதிர்மறையாக தான் சொல்லும். நான் அதை பற்றிலாம் கவலைப்படுறது இல்லை. இது என்னோட வீடு. நானும் என் மனைவியும் வாழ்ந்த வீடு. கடைசி காலத்தில் அவன் நினைவோட நான் வாழ நினைக்கிறேன். எனக்கு பென்ஷன் வருது, மேல் வீட்டு வாடகை வருது. என் நண்பனுடைய பேரன் படிக்கிறதுக்கு இங்கே வந்து தங்கிக்கிறேன்னு சொன்னான். வேலைக்கு ஒரு ஆளை வச்சுக்கிட்டா போகுது. நீங்கள் கிளம்புற வழியை பாருங்க. சுந்தரம் சொல்லிவிட்டு நாளிதழை புரட்ட ஆரம்பித்தார். நால்வரும் என்ன செய்வது என்று தெரியாமல் கையை பிசைந்தனர்.
ஸோ நண்பர்களே, இது உண்மையிலுமே வந்து ஒரு அருமையான பதிவு தான். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.